திருவள்ளூரில் எஸ்டிபிஐ கட்சியினர் உத்தரபிரதேச காவல்துறையினரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் அரசு மருத்துவ கல்லூரி முன்பு எஸ்டிபிஐ கட்சியினர் உத்தரபிரதேச மாநிலம் சம்பாலில் ஜனநாயக ரீதியில் போராடிய இளைஞர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய உத்தரபிரதேச காவல்துறையினரை கண்டித்து நீதிகேட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. திருவள்ளூர் தொகுதி தலைவர் ஹைதர் அலி தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் நவ்ஃபில், மாவட்ட பொது செயலாளர் மஸ்தான், மாவட்ட செயலாளர் அபுல்கலாம் ஆசாத், மாவட்ட செயலாளர் துல்கர்னைன், மாவட்ட பொருளாளர் இக்பால், திருவள்ளூர் படேமக்கான் பள்ளி வாசல் தலைவர் ஜாகீர்உசேன், பூவிருந்தவல்லி தொகுதி தலைவர் ரஹ்மத்துல்லா, செயலாளர் லியாக்கத் அலி, ஆவடி தொகுதி தலைவர் அப்துல்காதர் சைனி, செயலாளர் யூசுப், திருவள்ளூர் தொகுதி செயலாளர் அசார் உள்ளிட்ட ஐம்பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் நவ்ஃபில், பூவிருந்தவல்லி தொகுதி தலைவர் ரஹ்மத்துல்லா ஆகியோர் கண்டன உரையாற்றினர்.
உத்தரப்பிரதேசத்துல சம்பல் பகுதியில ஒரு பள்ளிவாசலில் அத்துமீறி நுழைந்து ஐந்து இளைஞர்களை சுட்டுக் கொன்றதை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சி நடத்தக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்துகின்ற திருவள்ளூர் எஸ்டிபிஐ கட்சியின் தொகுதி தலைவர் ஹைதர் அலி அவர்களே, தலைமை உரை ஆற்ற வந்திருக்கின்ற லியாக்கத் அலி அவர்களே, வர வரவேற்புரை ஆற்றிய இக்பால் பாஷா அவர்களே, மற்றுமுள்ள எஸ்டிபிஐ கட்சியுடைய ஆனா ஒரு அரசே வன்முறை செய்வது, ஒரு அரசே மத கலவரத்தை தூண்டுவது என்பது இந்தியாவில் மட்டும்தான் நடந்து வருகிறது. அதுவும் குறிப்பாக கடந்த பத்தாண்டுகளாக இந்த பாரதத்தின் ஒரு பிரதமராக அவரை நான் ஒருபோதும் நான் பாரத பிரதமர் என்று சொல்ல தயாரில்லை. அவர் ஒரு பாரபட்ச பிரமுகர். இந்தியாவில் நினைப்போம், முற்றும் துறந்த முனிவர்களாக இருந்த சாமியார்களை தான் மக்கள் இதுவரை பார்த்து வந்தார்கள். ஆனால் சாமியார் என்கின்ற பெயரிலே உத்தரப்பிரதேசத்திலே ஒரு அராஜக பேர்வழி ஆதித்யநாத் இருந்து கொண்டிருக்கின்றார்.
எஸ்டிபி கட்சி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். முஸ்லிம் இளைஞர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய உத்தரப்பிரதேச காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாசிச அரசை கண்டிக்கின்றோம். தலையீடு, தலையீடு, உரிமை ஆணையமே தலையீடு. ஊபி அரசு, ஊபி அரசு, ஊபி அரசு, ஊபி அரசு. இஸ்லாமிய வெறுப்புணர்வை கைவிடு, கைவிடு.
என்னுடைய பெயர் நௌஃபில், வழக்கறிஞர், திருவள்ளூருடைய மாவட்ட தலைவராக இருக்கின்றேன். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் மாவட்டத்தில் நடந்த படுகொலையை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இந்தியா முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அனைத்து பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரில் இன்று நடைபெற்றது. இதில் வாயிலாக நடைபெற்ற ஒரு காவல்துறை அத்துமீறல், அரச பயங்கரவாதம், மனித உரிமை மீறல் இதை அனைத்தையும் கண்டித்து நாங்கள் கண்டனம் தெரிவித்ததோடு சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளையும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்பதோடு அவர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்து அவர்களுக்கு கொலை செய்ததற்கான த்ரீ not two செக்ஷனுக்கு கீழே தண்டனை வழங்கப்பட்டு இந்த நாட்டினுடைய நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.